ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்க வினி. ஸோ இன்னைக்கு எந்த வீடியோனா, என்னோட ஒரு பேக்கிங் வீடியோ தான். நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தேன். எங்கள் அம்மா, அப்பா, டைனா, டோரா எல்லாரையும் விட்டு தனியாக கொஞ்ச நாள் போய் இருக்கலாம் அப்படின்னு. ஒரு ஒன் இயர் கிட்ட நான் தனியாக தான் போய் இருக்க போகிறேன். இந்த முடிவை நான் ஏன் எடுத்தேன் அப்படின்னு நான் ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருந்தேன். பட் நிறைய பேர் அதை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, எது அப்படி ட்ரிப் போயிட்டு வாங்க, அப்போ வந்து உங்களுக்கு இன்னும் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும் அப்படின்னு. அது அப்படி கிடையாது. ஏன்னா எங்களோட ஃபேமிலியை ஃபுல்லாகவே நான் தான் மட்டும் தான் பார்த்துக்கிறேன். நான் மட்டும் தான் ஏர்ன் பண்ணுறேன். அதுவுமே யூடியூப்ல இருந்து தான். அது வந்து கொஞ்ச நாள் வந்து காசு ரொம்ப கம்மி. அது அவங்களுக்குமே புரியலை. ஏன்னா எல்லா மந்தும் சேம் அமௌண்ட்டே எதிர்பார்க்குறாங்க. அது என்னால் கொடுக்க முடியல. அதனால ஒரு பெரிய சண்டை வருது. அண்டு பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, கொஞ்சம் நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் என்னோட ஃபேமிலி கூட எனக்கு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மேரேஜ் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணுறாங்க. அதுவுமே எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. அவங்களே லாஸ்ட்டில் புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்கள்ட்ட அழுதுட்டேன், என்னால் முடியலை, கொஞ்ச நாள் என்னை தனியாக விட்டுருங்க அப்படின்ட்டு. அவங்களும் ஒன்று சரி ஓகே நீ கொஞ்ச நாள் தனியாக இரு அப்படின்னு. இப்போ அதுக்கு நான் காசு கொடுக்க மாட்டான்னு இல்லை, எல்லா மாதம் கொடுக்குறது மாதிரி தான். பட் தனியாக போய் இருந்து இங்கே வீடியோஸ் எல்லாம் ஷூட் பண்ணி அந்த மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னா, இந்த இடத்துல இருந்து நான் அந்த ஃபேமிலிக்குள்ளேயே இருந்து பண்ணும்போது என்னை ரொம்பவே இன்னுமே ரொம்ப வந்து எப்படி சொல்கிறது, தண்ணிக்குள்ளே அப்படி முக்கி வைக்கிறது மாதிரி எனக்கு இருக்குது யாரோ. ஸோ அதனால தான் சரி கொஞ்ச நாள் தனியாக இருக்கலாம். ஏன்னா எனக்கு தனியாக இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதான் அதான் இந்த முடிவு. ஸோ நான் எங்கே போய் இருக்க போகிறேன்னு சொல்கிறத நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். பட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் பேக்கிங் வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அண்ட் நிறைய பேருக்கு தெரியாது நான் எவ்வளோ அழுதுருக்கேன் நைட்டு ஃபுல்லாக இருந்து அப்படின்னு. டெய்லி இருந்து அழுவேன், தூக்கமே எனக்கு வராது. நம்ம வந்து ஏன் இப்படி இருக்கோம், நம்ம தான் எவ்வளோ எஃபர்ட் போட்டாலும் நம்ம மட்டும் டவுனாக தான் போயிட்டுருக்கோம். சும்மா வீடியோ போடுறவங்கெல்லாம் மேலே வந்துட்டாங்க, வீடு கட்டுறாங்க, ரொம்ப இதாகிட்டாங்க, நம்ம மட்டும் இப்படி இருக்கோமே, நம்ம சூஸ் பண்ண வே வந்து தப்பா, அந்த கிராஃப்ட் சூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக அந்த விளாகிங் எல்லாம் போட்டிருக்கலாமோ அப்படின்னெல்லாம் எனக்கு தோணும். ஸோ க நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் கஷ்டப்பட்ட கடவுள் வந்து உங்களுக்கு கொடுப்பாரு அப்படின்னெல்லாம். எனக்கு கடவுள் கொடுக்கல. ஸோ அதான் பார்த்தீங்கன்னா இந்த முடிவு. நம்ம சேனலில் இனிமேல் வந்து விளாகிங் ப்ளஸ் கிராஃப்ட் தான். ஏன்னா நம்மளும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு தான். ஏன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கணும், என் லைஃப்பில் என்னெல்லாம் நடக்குதுன்னு நீங்கள் பார்க்கணும்ல. ஸோ அதான் ஜஸ்ட் அது ஒரு இன்ஸ்பிரேஷனாக கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன், தெரில. பட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கிங் வீடியோ தான் பார்க்க போறீங்க.
நிறைய பேர் சொன்னீங்க அக்கா அந்த டிப்ரெஷன் எல்லாம் கம்மி பண்ணுறதுக்கு ட்ரிப் போயிட்டு வாங்கன்னு. நான் ட்ரிப் போயிட்டு வந்தும் பார்த்தீங்கன்னா இன்னுமே ரொம்ப ஸ்ட்ரெஸ் தான் ஆனேன். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த ட்ரிப் போகிறதெல்லாம் அவ்வளோத்துக்கெல்லாம் பிடிக்காது. அண்டு பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த டயனா டோரா தான் இப்போ நான் கிளம்புறதுல எனக்கு இருக்க மெயின் ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்க இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது. தூங்கும் போதெல்லாம் என் கூட சேர்ந்து படுத்து தூங்குறது அவங்க தான். எப்போவுமே என்னை வந்து ஒரு தனியாக இருக்க விடாமல் என் கூடயே இருக்கிற மாதிரி இருப்பாங்க. பட் இப்போ நான் அவங்கள விட்டும் போகிறேன். அதுவும் எனக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் அவங்கள்ட்ட தான் இப்படி வீடியோல இருந்து பேசிகிட்டே இருந்தேன், உங்களை விட்டு போகிறேன், தனியாக இருக்கணும், ரெண்டு பேரும் சண்டை போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா தடவி கொடுத்துட்டே இருந்தேன். ஏன்னா டோரா வந்து எப்போ பார்த்தாலும் டயனா கூட சண்டை போட்டுட்டே இருப்பாள். ஸோ அதான்.
ஸோ இப்போ பேக்கிங்கில் பார்த்தீங்கன்னா நான் எல்லா திங்ஸும் என்னால் கொண்டு போக முடியாது. அதான் இல்லை மெயின் பார்ட். நானும் நினச்சேன் எல்லா திங்ஸையும் கொண்டு போயிடலான்னு. பட் அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா டேபிள்ஸ் எல்லாமே கொண்டு போக முடியாது. நான் ட்ரெயினில் தான் ட்ராவல் பண்ண போகிறேன். ஸோ அதில் கொஞ்சம் திங்ஸ் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளானு. அடுத்து வரும்போது யாராவது என்ன பார்க்க வரும்போது அவங்க வேணால் கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் வந்து கொண்டு வரட்டும் அப்படின்னு. ஏன்னா மொத்தமாக என்கிட்ட இருக்கிறது மூணு ட்ராலி தான் இருக்குது. ஸோ அந்த மூணு ட்ராலிலேயும் சேர்றது மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நல்லா திங்ஸ் எடுக்க முடியும். ஸோ இந்த பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மீடியம் மாதிரி ஒரு ட்ராலி. அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெரிய ட்ராலி. இதில் தான் மொ மேக்ஸிமம் நிறைய திங்ஸ் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். பட் நினச்சது என்னைக்கு தான் நம்மளுக்கு நடந்திருக்கு. ஏன்னா அந்த ட்ராலியில் ஃபுல்லாகவே இந்த மாதிரி என்னோடய லைட் ஐட்டம்ஸே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சேர்ந்துருச்சு. அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பேக்கிங்கில் ஹெல்ப் பண்ணது விக்கி தான். அவங்க தான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நிறைய பேக்கிங்ஸ் வந்து எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. அடுத்தது எல்லாமே பேக் பண்ணிவிட்டு நான் கிளம்புற டைம் பார்த்தீங்கன்னா டயனா டோரேட்டா சொன்னேன் நான் போயிட்டு வரணும். ஐயோ ரெண்டு பேரும் போகாதீங்கன்னு சொல்கிறது மாதிரி தான் இப்படி பண்ணாங்க. எனக்கு ரொம்பவே அழுகையாக வந்துச்சு. என்ன சடனாக இப்படி ரெண்டு பேரும் பண்ணுறாங்களே அப்படின்னு அழுதுட்டு தான் பார்த்தீங்கன்னா நான் வீட்டிலேருந்தே கிளம்புனேன். என்ன கொண்டு விடுறதுக்கு பார்த்தீங்கன்னா விக்கி அண்ட் என் அம்மா வந்து கூட வந்தாங்க. எங்கள் அம்மாவும் சொல்ல தேவையே கிடையாது. அவங்க ரொம்ப சேட் ஆகிட்டாங்க. நீ தனியாக உட்காந்துருவியா, கரெக்ட் டைமுக்கு சாப்பிடுவியா, என்ன பண்ணுவ அப்படின்னு அவங்களுக்கும் ஃபுல்லாகவே சொல்லி புரிய வச்சு அவங்களும் பார்த்தீங்கன்னா சரி ஓகே பார்த்து போயிட்டு வான்னு தான் சொன்னாங்க. அப்பாவுமே அப்படி தான். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ரயில்வே ஸ்டேஷன் வந்து இறங்கிட்டு திருப்பி இன்னொரு ட்ரெயின் ஏறணும். ஸோ அதுக்கு தான் வெயிட்டிங். இனி அங்கே போயிட்டு நான் ஃபுல்லாகவே வீடியோ போடுறேன். ஸோ ஸ்டே டியூன் செல்லக்குட்டீஸ், பாய்.